எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI channel. நம்ம இந்த வீடியோவில் செப்டம்பர் 12ஆம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான Current Affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current Affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, 11th September current affairs revision. First question, தூய்மையான காற்று நகரங்கள் பட்டியல் 2025இல் முதலிடம் பிடித்த நகரம் எது? Answer option B, Indore. இரண்டாவது கேள்வி, தற்போது தமிழகத்தில் HIV பாதிப்பு என்பது எத்தனை சதவீதமாக உள்ளது? ஆன்சர் 0.16%. மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்வதற்கு அமைக்கப்பட்ட மாநில அளவிலான அங்கீகார குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குனர். வாக்காளர்களுக்கான 12வது அடையாள ஆவணமாக அனுமதிக்கப்பட்ட ஆவணம் எது? Answer option A, Aadhaar. IMEC முன்னெடுப்பிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் 2023ஆம் ஆண்டு. எந்த மாநிலத்தில் மோகாமா முங்கர் இடையே 4 வழிச்சாலை அமைக்கும் திட்டத்துக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது? Answer Bihar, option B. India வாகன உற்பத்தியில் உலக அளவில் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 3ஆம் இடம். PV Narasimha Rao நினைவு பொருளாதார விருது எந்த முன்னாள் பிரதமருக்கு வழங்கப்பட்டது? ஆன்சர் மன்மோகன் சிங். தமிழ்நாட்டில் காவலர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் 6ஆம் தேதி. மகாகவி பாரதி நினைவு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் 11ஆம் தேதி. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். சரி, 12th September current affairs first question பாருங்க. இந்திய முப்படை வீராங்கனைகளின் முதல் கடல்வழி உலக பயணத்தின் பெயர்? Answer option B, Samudra Pradakshina. Samudra Pradakshina அப்படின்னு தான் பெயர் சூட்டியிருக்காங்க. இப்போ இந்தியாவுடைய முப்படை வீராங்கனைகள் மட்டுமே பார்த்தீங்கன்னா பாய்மர படகு மூலமாக உலக பயணம் மேற்கொள்ள போறாங்க, கடல் வழி பயணம் மேற்கொள்ள போறாங்க. அந்த பயணத்துக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா சமுத்திர பிரதட்சிணா அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டு இருக்காங்க. சரி, இப்போ முப்படை வீராங்கனைகள் போறாங்கன்னு சொல்லி பார்த்தோம். எத்தனை பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா 10 பெண்கள். ஸோ இந்திய முப்படை வீராங்கனைகள் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக கடல் வழியில பாய்மர படகு மூலமாக உலக பயணம் மேற்கொள்ள போறாங்க. இதுல 10 பெண்கள் தான் இந்த பயணத்துல ஈடுபடுறாங்க. ஸோ 10 பெண்கள் 9 மாதங்களுக்கு 26,000 நாட்டிக்கல் மைல்கள் வந்து தொலைவுக்கு கடல் பயணம் மேற்கொள்ள போறாங்க. இப்போ இந்த பயணமானது மும்பையில ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் மே மாசம் வந்து இந்த கடல் வழி பயணம் உலக பயணமானது நிறைவடையும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ மும்பையில இந்த கடல் வழி பயணத்தை யார் தொடங்கி வச்சிருக்காங்கன்னா பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இந்த பயணத்துல பல்வேறு சவால்களுக்கு இடையே பல்வேறு சர்வதேச துறைமுகங்களை ரீச் பண்ணி இவங்க நெக்ஸ்ட் இயர் மே மந்த் அவங்களுடைய பயணமானது நிறைவடையும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்து இரண்டாவது கேள்வி, இந்திய கடற்படையின் பயன்பாட்டுக்கான முப்பரிமாண வான் கண்காணிப்பு ரேடாரை எந்த நிறுவனம் தயாரித்து வழங்கியுள்ளது? Answer option C, Tata Advanced Systems Limited நிறுவனம். ஸோ தனியார் நிறுவனம் வந்து முதன்முறையாக கடற்படைக்காக ஒரு ரேடார் 3D ரேடாரை வந்து தயாரித்து வழங்கியிருக்காங்க. ஸோ எதுக்காக? இந்திய கடற்படைக்காக இப்போ முப்பரிமாண வான் கண்காணிப்பு ரேடாரை Tata Advanced Systems Limited TASL அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாகவும் உங்களுக்கு கேட்கலாம், அல்லது டாடா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் லிமிடெட் அப்படின்னு ஃபுல் ஃபார்மாகவும் கேட்கலாம். ஸோ இந்திய கடற்படைக்காக நேவிக்காக முப்பரிமாண வான் கண்காணிப்பு ரேடார், அதாவது LANSA naval 3D air surveillance radar, இதை வந்து யார் தயாரிச்சிருக்கா? டாடா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் லிமிடெட் நிறுவனம் ஒரு பொறியியல் நிறுவனமான இந்திரா அப்படிங்கிற நிறுவனத்தோட இணைந்து தயாரிச்சிருக்காங்க. இது கடற்படை, இந்திய கடற்படைகிட்ட வழங்கியிருக்காங்க. ஸோ இந்திய கடற்படைக்காக ஒரு ரேடாரை வந்து முதன்முறையாக ஒரு தனியார் நிறுவனம் தயாரிச்சிருக்கு. அதுதான் டாடா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் லிமிடெட் நிறுவனம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரேடாரை சோதனை செய்யறதுக்காக கர்நாடகா ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னா இதுக்கான மையத்தையும் டாடா நிறுவனம் வந்து நிறுவியிருக்காங்க. அதுவும் குறிப்பிடத்தக்கது. இப்போ இந்த ரேடார் 3D radar உருவாக்கியிருக்காங்க இல்லையா, இந்த ரேடார் வந்து ட்ரோன்கள், எதிரி நாட்டுடைய ட்ரோன்கள் எங்கே வருது, அதே மாதிரி ஒளியை விட வேகமாக பயணிக்கக்கூடிய சூப்பர் சோனிக் விமானங்கள், கதிர்வீச்சு எதிர்ப்பு ஏவுகணைகள்லாம் எங்கே இருக்கு அப்படிங்கிறத துல்லியமாக கண்காணிச்சு அதுக்கான தகவல்களை நமக்கு வழங்கும். சரி, இந்த மாதிரி லான்சா என் வகை ரேடார் அப்படிங்கிறது ஏற்கனவே ஸ்பெயின்ல தான் இருக்கு. ஸ்பெயின் நாட்டுக்கு அப்புறமா நம்ம இந்தியாவில இந்த வகை ரேடார் அப்படிங்கிறது பயன்பாட்டுக்கு வந்திருக்கு இந்திய கடற்படையில. மூன்றாவது கேள்வி, நாட்டின் 15வது குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றவர் யார்? Answer option A, CP Radhakrishnan. Maharashtra மாநிலத்துடைய ஆளுநராக இருந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் இப்போ நம்ம நாட்டுடைய 15வது குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்கிறாரு. இன்னைக்கு இவங்களுக்கு வந்து நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறாங்க. ஸோ துணை குடியரசுத் தலைவர் பதவி பிரமாணம் சம்பந்தமாக சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் எது அப்படின்னா சட்டப்பிரிவு 69 தான் துணை குடியரசுத் தலைவருடைய இந்த பதவி பிரமாணம் ஏற்பது பத்தி குறிப்பிடுது. சரி, இப்போ 15வது குடியரசு துணைத் தலைவராக இப்போ பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சிபி ராதாகிருஷ்ணன் வந்து தேர்வா இருக்காரு. ஸோ இவர் இதுக்கு முன்னாடி மகாராஷ்டிராவுடைய ஆளுநராக இருந்தாரு. இப்போ துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்கிறாரு. இவருக்கு முன்னாடி துணை குடியரசுத் தலைவராக ஜெகதீப் தன்கர் இருந்திருப்பாரு. அவருடைய பதவியை இப்பதான் ஜூலை 21 ராஜினாமா செஞ்சிருப்பாரு. ஆனா ஆக்சுவலா அவருடைய பதவி காலம் 2027 ஆகஸ்ட் தான் முடியுது. சரி, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சிபி ராதாகிருஷ்ணன் துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றிருக்காரு. இப்போ மகாராஷ்டிர மாநில ஆளுநர் பொறுப்பு அப்படிங்கிறது காலி ஆயிடுச்சு இல்லையா, அந்த பொறுப்புக்கு இப்போ குஜராத் மாநில ஆளுநரான ஆச்சாரியா தேவ்ரத் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு மகாராஷ்டிரா ஆளுநர் பொறுப்புங்கிறது ஒரு கூடுதல் பொறுப்பாக வழங்கப்பட்டிருக்கு.
நான்காவது கேள்வி, திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்தில் விரைவான குடியேற்ற சேவை திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option C, Amit Shah. So Amit Shah, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தான் திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்தில் இப்போ விரைவான குடியேற்ற சேவை திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா புதுதில்லி, மும்பை, கொல்கத்தா, கொச்சி இந்த விமான நிலையங்கள்ல இந்த விரைவு குடியேற்ற சேவை திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. இப்போ ரீசெண்டாக திருச்சி விமான நிலையம் உட்பட ஒரு 5 விமான நிலையத்துல இந்த விரைவான குடியேற்ற சேவை திட்டத்தை உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொடங்கியிருக்காங்க. அது என்ன விரைவான குடியேற்ற சேவை திட்டம் அப்படின்னா, இப்போ விமான நிலையங்களுக்கு பயணிக்கிறதுக்காக பயணிகள் போறாங்க. அதே மாதிரி விமான பயணத்தை முடிச்சுட்டு ரிட்டர்ன் வராங்க இல்லையா விமானிகள், அவங்களுக்கு வந்து இந்த இமிகிரேஷன் அப்ரூவல் வந்து கொடுக்கணும். அதுக்கு வந்து டைம் டிலே ஆகும். ஸோ அதை ஃபாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணுறதுக்காக அந்த விமானிகளுக்கு, அந்த விமான பயணிகளுக்கு பார்த்தீங்கன்னா 4 என்ட்ரி வந்து ஏர்போர்ட்டில் வச்சுருப்பாங்க. அந்த வழியாக பயணிக்கக்கூடியவங்க அந்த என்ட்ரியில் போய் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சாலே போதும், எல்லாமே இந்த இமிகிரேஷன் அப்ரூவல் வந்து ஃபாஸ்ட்டாக வழங்கிடுவாங்க. ஸோ இது வந்து டைம் கன்சியூம் ஆகுறது, இந்த நீண்ட லைனில் நிற்கிறது, இதெல்லாமே வந்து குறைக்கும். இப்போது இதுக்கு என்ன பண்ணணும்னா, அதுக்கு முன்னாடி அதுக்கான வெப்சைட்டில் வந்து அவங்களுடைய பாஸ்போர்ட்டு, நெக்ஸ்ட் அவங்களுடைய ஃபோன் நம்பர், அப்புறம் மெயில் ஐடி, இதெல்லாமே வந்து ஏற்கனவே புகைப்படம் இதெல்லாமே அப்லோட் பண்ணிடணும் இணையதளத்தில். அவங்க வந்து ஈஸியாக இந்த இமிகிரேஷன் அப்ரூவல் வந்து பெற்று வரலாம். ஸோ அதுக்காக தான் இந்த விரைவு குடியேற்ற சேவை திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. இப்போது திருச்சியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பயணிகள் கைரேகையை பதிவு செய்தால் விவரங்கள் சரிபார்க்கப்பட்டு உடனடியாக அவங்களுக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. ஐந்தாவது கேள்வி, சாகோஸ் ஒப்பந்தம் கீழ்கண்ட எந்த நாட்டுடன் தொடர்புடையது? Answer Mauritius. So Mauritius நாட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா சாகோஸ் தீவை வந்து ஒப்படைப்பதாக பிரிட்டன் வந்து தெரிவிச்சிருப்பாங்க. அதுதான் சாகோஸ் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்றோம். ஸோ மொரீஷியஸ் நாட்டுக்கிட்ட சாகோஸ் தீவை ஒப்படைக்கிறதுக்கு பிரிட்டன் மேற்கொண்ட ஒரு ஒப்பந்தம் தான் சாகோஸ் ஒப்பந்தம் அப்படிங்கிறது. ஸோ மொரீஷியஸ் பிரதமர் ராமகூலம் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்தியாவில் உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு வந்திருக்காரு. ஸோ அதுக்கிடையில பார்த்தீங்கன்னா மொரீஷியஸ்க்கும் இந்தியாவுக்கும் இடையே வந்து என்னென்ன உறவு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, போன வருஷம் தான் யூபிஐ, யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். யூபிஐ மெத்தட் 2016 வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. இந்தியா தான் தொடங்கியிருப்பாங்க யூபிஐயை. இந்தியாவுடைய யூபிஐ அப்புறம் ரூபே அட்டைகளானது போன வருஷம் வந்து மொரீஷியஸ்ல அறிமுகப்படுத்திருப்பாங்க. இப்போ அதுக்கு அடுத்த கட்டமாக ரெண்டு நாடுகளுக்கு இடையே நடக்கக்கூடிய வர்த்தகத்தை வந்து உள்நாட்டு கரன்சிலே மேற்கொள்வதற்கு திட்டமிடுறாங்க. நெக்ஸ்ட் மொரீஷியஸ்ல பாத்தீங்கன்னா டேம்ரிண்ட் அருவி பகுதியில் சூரிய மின் உற்பத்தி அமைக்கிறதுக்கு, சூரிய மின் உற்பத்தி நிலையம் அமைக்கிறதுக்கு இந்தியா வந்து உதவி அளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டேம்ரிண்ட் அருவி பகுதியில் 17.5 மெகாவாட் மின் உற்பத்தி திறன் கொண்ட சூரிய மின் உற்பத்தி நிலையமானது அமைக்க போறாங்க. அதுக்கு இந்தியா வந்து உதவி வழங்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட், மொரீஷியஸ் நாட்டுக்கு சுமார் 6011 கோடி சிறப்பு நிதி தொகுப்பை இந்தியா வழங்குவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த நிதி தொகுப்பானது அந்த நாட்டில் சர் சிவசாகர் தேசிய மருத்துவமனை, ஆயுஷ் திறன் மையம், அப்புறம் கால்நடை கல்வி நிலையம் மருத்துவமனை, ஹெலிகாப்டர் வழங்குறது, இந்த மாதிரியான விஷயத்துக்கு யூஸாக இருக்கும், இந்த நிதி தொகுப்பானது பயன்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இந்தியாவுக்கும் மொரீஷியஸ்க்கும் இடையே ஒரு 7 அக்ரிமெண்ட், 7 ஒப்பந்தங்களும் கையொப்பமாயிருக்கு. அறிவியல் தொழில்நுட்பம், அப்புறம் கடல்சார் நீர்சார் அறிவியல் சம்பந்தமாக ஆய்வு மேற்கொள்றது, மின் உற்பத்தி, வளர்ச்சி திட்டங்கள், அப்புறம் இந்த 2 நாடுகளுக்கிடையே வந்து ஒத்துழைப்பை ஏற்படுத்துறது உள்ளிட்ட ஒரு 7 ஒப்பந்தங்களானது இப்போ கையொப்பமாயிருக்கு. ஆறாவது கேள்வி, இந்தியாவில் சிசு மரண விகிதம் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் சி 25. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சிசு மரண விகிதம் அப்படின்னா 1000 குழந்தைகளுக்கு, இப்போ பிறக்கக்கூடிய 1000 குழந்தைகள்ல எத்தனை குழந்தைகள் உயிரிழக்கிறாங்க, அதை தான் வந்து நம்ம சிசு மரணம் அப்படின்னு சொல்றோம். இப்போ சிசு மரண விகிதமானது இப்போ 25 25ஆக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. இப்போ அகில இந்திய அளவுல மாதிரி பதிவு முறை அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அறிக்கையில தான் இந்தியாவில சிசு மரண விகிதமானது இப்போ 2023ல 25 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 1000 குழந்தைகளுக்கு 25 குழந்தைகள் இருக்குது அப்படிங்கிற விகிதத்துல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது 2013ல 40 இருந்துச்சு, இப்போ 25 2023ல குறைஞ்சிருக்கு. ஸோ அப்போ எவ்வளவுக்கு இந்த சிசு மரணம் இந்தியாவில குறைஞ்சிருக்குன்னா 37.5% குறைஞ்சிருக்கு சிசு மரணம் நம்ம இந்தியாவில. அதுக்கடுத்து 1000 குழந்தைகள்ல முதல் ஒரு வருஷத்துக்குள்ள ஏற்படக்கூடிய சிசு மரணங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது 2013 to 2023 இந்த 10 ஆண்டுகள்ல கிராமப்புறங்கள்ல 44லேருந்து 28ஆக குறைஞ்சிருக்கு, நகர்ப்புறங்கள்ல 27லேருந்து 18ஆக குறைஞ்சிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ எதனால இப்போ குறைஞ்சிருக்கு இந்த சிசு மரணங்கள் விகிதம்ங்கிறது, எதனால என்ன காரணிகளால குறைஞ்சிருக்கு அப்படின்னா நிறைய திட்டங்கள் வந்து சிசு இறப்பை குறைக்கிறதுக்காக நிறைய திட்டங்கள், தாய்மார்களுக்கு சுகாதார சேவைகள் வழங்குறது, அவங்களுக்கு நிதி உதவி வழங்குறது, அவங்களுக்கு முறையான மருத்துவ கண்காணிப்பு, தடுப்பூசி செலுத்துறது, அடுத்து ஊட்டச்சத்துடன் கூடிய உணவு வழங்கப்படுறது, பெற்றோர்கள்ட்ட அந்த ப்ரெக்னன்சி டைம்ல என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான விழிப்புணர்வு, குழந்தைகளை எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிற விழிப்புணர்வு அதிகரிச்சிருக்கு. இதெல்லாம் தான் இந்த சிசு மரணங்கள் குறைவுக்கு காரணம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஏழாவது கேள்வி, ஜனனி சுரக்ஷா யோஜனா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2005ல தான் ஜனனி சுரக்ஷா யோஜனா அப்படிங்கிறது தொடங்கப்பட்டது. சரி கவனிங்க, இப்போ குழந்தைகள் சிசுக்களுடைய பாதுகாக்கணும், சிசு உயிரிழப்பை வந்து குறைக்கணும். இப்போ பிரெக்னன்சி டைம்ல பாத்தீங்கன்னா தாய்மார்கள் உயிரிழக்கிறாங்க, அதே டைம்ல பிறக்கக்கூடிய குழந்தைகள் உயிரிழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை குறைக்கிறதுக்காக தான் இந்த ஜனனி சுரக்ஷா யோஜனாங்கிறது 2005 ஏப்ரல் 12ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ தாய் மற்றும் பிறந்த குழந்தை இறப்பை குறைப்பதற்காக ஜனனி சுரக்ஷா யோஜனா இந்த ஸ்கீம் வந்து சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தினால செயல்படுத்தப்படுகிறது.
சரி, ஏழை கர்ப்பிணி பெண்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா மருத்துவமனை பிரசவங்களை ஊக்குவிக்கிறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டிலே வந்து பிரசவம் பார்க்குறாங்க இல்லையா, அப்படி இல்லாமல் அதனால நிறைய பேர் உயிரிழக்கிறாங்க. அப்படி இல்லாமல் மருத்துவமனைகளில் பிரசவம் பார்க்கறத வந்து ஊக்குவிக்கிறது. அதன் மூலமா தாய்மார்கள் மற்றும் பிறந்த குழந்தைகளுடைய இறப்பை குறைக்கணுங்கிறதுக்காக தான் ஜனனி சுரக்ஷா யோஜனா. இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா தேசிய கிராமப்புற சுகாதார இயக்கத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது. நெக்ஸ்ட் போஷன் அபியான் திட்டம். இது 2018 மார்ச் 8 லான்ச் பண்ணியிருக்காங்க. பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தினால இந்த ஸ்கீம் வந்து செயல்படுத்துறாங்க. ஸோ பெண்கள்கிட்டையும் குழந்தைகள்கிட்டையும் ஆரோக்கியமான உணவுகள் உட்கொள்வது, அது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இந்த போஷன் அபியான் ஸ்கீமானது செயல்படுத்தப்படுகிறது. ஸோ அவங்கள்ட்ட ஊட்டச்சத்து மிகுந்த உணவு கொடுத்து அதன் மூலமாக ஊட்டச்சத்து குறைபாடை நிவர்த்தி பண்ணணும் போஷன் அபியான் அப்படிங்கிறது. அடுத்து இந்திர தனுஷ் திட்டம். இது ஒரு தடுப்பூசி செலுத்தும் திட்டம். ஸோ அந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தடுப்பூசி செலுத்துவதற்காக மருத்துவ முகாம்களானது நடத்தப்படுது. 2014 டிசம்பர் மாதம் 25 லான்ச் பண்ணியிருக்காங்க. மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தினால செயல்படுத்தப்படுது. குழந்தைகள் அப்புறம் கர்ப்பிணி பெண்களுக்கு முழுமையான தடுப்பூசியை வழங்கணும், அதன் மூலமாக அவங்கள பாதுகாக்கணுங்கிறதுக்காக இந்த ஸ்கீம். அடுத்து ஸ்வச் பாரத் திட்டம், அதாவது தூய்மை இந்தியா திட்டம் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா கிளீன் இந்தியா மிஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்கீம் 2014 அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதுல ரெண்டு இருக்கு, SPM அதாவது ஸ்வச் பாரத் மிஷன் கிராமின், கிராமப்புறத்துல உள்ள திட்டம் தூய்மை இந்தியா திட்டம். SPM நகர்ப்புறம், அதாவது நகர்ப்புற தூய்மை இந்தியா திட்டம். இதுல கிராமப்புற தூய்மை இந்தியா திட்டம் அப்படிங்கிறது குடிநீர் மற்றும் சுகாதார அமைச்சகத்தினால செயல்படுத்தப்படுது. நகர்ப்புற தூய்மை இந்தியா திட்டம்ங்கிறது வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சகத்தினால செயல்படுத்தப்படுது. எட்டாவது கேள்வி, ஜனனி சிசு சுரக்ஷா காரியக்ரம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2011 ஜூன் 1 தேதி தான் ஜனனி சிசு சுரக்ஷா காரியக்ரம் அப்படிங்கிற திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து ஜனனி சுரக்ஷா யோஜனான்னு சொல்லி பார்த்துருப்போம். அது 2005 லான்ச் பண்ணியிருப்பாங்க. இப்போ பார்க்கறது வந்து ஜனனி சிசு சுரக்ஷா காரியக்ரம். அது எப்படின்னா, இப்போ ஏழை பெண்கள் பிரசவம் இருக்காங்கன்னா அது மருத்துவமனை பிரசவங்களை ஊக்குவிக்கிறாங்க. இதன் மூலமாக தாய் மற்றும் குழந்தைகள் இறப்பை வந்து குறைக்கிறதுக்கு திட்டமிடுறாங்க. இது என்ன ஜனனி சிசு சுரக்ஷா காரியக்ரம் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ ப்ரெக்னென்சி டைம்ல வந்து டெலிவரி ஆகுது. டெலிவரி ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போகிற வரைக்கும் அனைத்து சேவைகளுமே, பிரசவமும் இலவசமாக பார்த்து அவங்களுக்கு தேவையான எல்லா சேவைகள், அந்த டைம்ல உணவு இலவசமாக வழங்குறது, அவங்கள வீட்டுக்கு போகிற வரைக்கும் இலவசமாக சேவைகளை வழங்குறதுக்காக தான் ஜனனி சிசு சுரக்ஷா காரியக்ரம் அப்படிங்கிற திட்டம் 2011 ஜூன் 1 லான்ச் பண்ணியிருக்காங்க. இது சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தினாலதான் இந்த ஸ்கீமும் செயல்படுத்தப்படுகிறது. ஸோ பிரசவம் முடிஞ்ச தாய்மார்களுக்கு இலவச சேவைகளை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டெலிவரி பண்ணுறது வந்து இலவசமாக டெலிவரி பண்ணுறது, அடுத்து இலவச மருந்துகள் அந்த டைம்ல அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து இலவசமாக வழங்குறது, தேவையான சோதனைகள் பிளட் டெஸ்ட் இந்த மாதிரிலாம் டெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அந்த சோதனைகள்லாம் இலவசமான சோதனை, அந்த டைம்ல அவங்களுக்கு உணவு இலவசமாக கொடுக்கப்படுது. அடுத்து ரத்த மாற்றத்துக்கான ஏற்பாடுகள் செய்கிறாங்க இலவசமாக, இலவசமான போக்குவரத்து அவங்க வீட்டிலே இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து அவங்க வீட்டுக்கு போகிறது இதுக்கான இலவசமாக போக்குவரத்து சேவை. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பிறக்குது இல்லையா, அந்த பிறக்கக்கூடிய குழந்தையில ஏதாவது சுகாதார பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கான சிகிச்சைகளானது இலவசமாக வழங்கப்படும். ஒரு வருஷத்துக்கு காப்பீடானது வழங்குறாங்க, ஒரு வயது வரைக்கும் காப்பீடு அந்த குழந்தைக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆஷா பணியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஆஷா பணியாளர்கள், ஆஷா அப்படின்னா அக்ரிடிட்டட் சோசியல் ஹெல்த் ஆக்டிவிஸ்ட், அதாவது அங்கீகாரம் பெற்ற சமூக சுகாதார ஆர்வலர். இப்போ கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க அப்படின்னா ஆஷா பணியாளர்களை அவங்க காண்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு என்னென்ன தேவைகள்லாம் இருக்கோ அவங்களுக்கான சுகாதார சேவைகள் என்னென்னவோ அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ ரோஸ் கலர்ல சாரீ போட்டுக்கிட்டு பிங்க் கலர்ல சாரீ கட்டியிருப்பாங்க ஆஷா பணியாளர்கள் எல்லாருமே. ஸோ இவங்க வந்து சுகாதாரம் சம்பந்தமான விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்துறது, அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குறது, சுகாதார சேவைகளை அணுகிறதுல மத்திய அரசுக்கும் அந்த பயனாளர்களுக்கும் இடையே ஒரு இடைத்தரகர்கள் சொல்ல முடியாது, ஒரு இடையில ஒரு நபர் மாதிரி இந்த ஆஷா பணியாளர்கள் அப்படிங்கிறவங்க வந்து பணியாற்றுறாங்க. ஸோ சுகாதார சேவைகளை வழங்குறாங்க. தடுப்பூசி, கர்ப்பகால பராமரிப்பு, குழந்தை பிறப்புக்கு அப்புறமா உள்ள பராமரிப்பு, இதெல்லாமே ஆஷா பணியாளர்கள் வழங்குறாங்க. நெக்ஸ்ட் சுகாதார அமைப்புக்கும் மக்களுக்கும் இடையே ஒரு பாலம் மாதிரி இவங்க செயல்படுறாங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2011. ஸோ கலைஞர் மருத்துவ காப்பீட்டு திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2009 லான்ச் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த ஸ்கீம் இன்னும் விரிவாக்கம் செய்யப்பட்டு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் அப்படிங்கிற பேர்ல 2011 இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ 51 வகையான நோய்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழ் வந்து இலவசமான சிகிச்சையானது வழங்குறாங்க. எவ்வளோ மதிப்பீட்டுனா 5 லட்சம் ரூபாய் மதிப்புல இந்த திட்டத்தின் கீழ் வந்து இலவசமாக மருத்துவ சிகிச்சைகள் அப்படிங்கிறது வழங்கப்படுகிறது. ஸோ இப்போ இந்த ஸ்கீம்ல பார்த்தீங்கன்னா 2241 மருத்துவமனைகள்ல வந்து செயல்படுத்தப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. இதுல வந்து 964 அரசு மருத்துவமனைகள், 1247 தனியார் மருத்துவமனைகளும் அடங்கும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1450 சிகிச்சைகள் தான் வழங்கியிருக்காங்க இலவசமாக. இப்போ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா 2053 சிகிச்சைகள் வழங்கப்படும் சொல்லிட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க சிகிச்சைகளோட எண்ணிக்கையும். அடுத்து இப்போ நம்ம தமிழ்நாட்டில் மருத்துவ காப்பீடு திட்டம் தொடங்கினதுக்கு அப்புறம் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 2018 பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டத்தை, அதாவது பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டத்தை லான்ச் பண்ணியிருப்பாங்க. 5 லட்சம் வரைக்கும் ஏழை குடும்பங்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் காப்பீடு வழங்கப்படுகிறது. அடுத்து இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம், இது வந்து 2021 டிசம்பர் 18 லான்ச் பண்ணியிருப்பாங்க.
இந்த ஸ்கீம்ல பார்த்தீங்கன்னா இப்போ ரோடு ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னா அந்த ஆக்சிடென்ட்ல பாதிக்கப்பட்ட நபருக்கு ஃபர்ஸ்ட் 48 ஹவர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இலவசமான சிகிச்சைகள் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் வழங்குறாங்க. இந்த ஸ்கீம்ல வந்து 2 lakh வரைக்கும் இப்போ இலவசமாக சிகிச்சை மேற்கொள்ளலாம்னு சொல்லிட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அந்த சிகிச்சைக்கான தொகையும் கூட. அடுத்து விபத்துல சிக்கிய 4,29,479 பேர் இந்த திட்டத்தின் கீழ் இது வரைக்கும் காப்பாற்றப்பட்டிருக்காங்க. இந்த திட்டத்துக்காக இது வரைக்கும் தமிழக அரசு 397.68 கோடி செலவு பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மத்திய அரசும் ஒரு ஸ்கீம் லான்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம நாடு முழுக்க சாலைகளில் வந்து ரோடு ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னா அந்த சாலை விபத்தினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு முதல் 7 நாட்களுக்கு 7 டேஸ்க்கு அவங்களுக்கு இலவச சிகிச்சைகளானது வழங்கப்படும். 1.5 lakh மதிப்பில் அந்த சிகிச்சைகளானது வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மக்களை தேடி மருத்துவம் திட்டம்ங்கிறது 2021 ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி தொடங்கியிருப்பாங்க. அந்த ஸ்கீம் என்னன்னா தொற்றா நோய்கள் இருக்கு இல்லையா, அந்த தொற்றா நோய்களுக்காக வீடுகளுக்கே சென்று சிகிச்சை அளிப்பதற்காக இந்த மக்களை தேடி மருத்துவம் திட்டம். இந்த திட்டத்துக்காக ஐக்கிய நாடுகள் சபை கூட நம்ம தமிழ்நாடு சுகாதாரத்துறைக்கு பார்த்தீங்கன்னா விருது கொடுத்திருப்பாங்க. அதுவும் குறிப்பிடத்தக்கது. 10வது கேள்வி, மைதேகி சமூகத்தினர் எந்த மாநிலத்தினை சேர்ந்தவர்கள்? Answer option B Manipur. இதை நம்ம மேக்சிமம் எல்லாருக்குமே தெரியும், நம்ம அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். மணிப்பூர்ல வந்து பெரும்பான்மையா இருக்கிறவங்க மைதேகி, சிறுபான்மையா இருக்கிறவங்க வந்து குகி பழங்குடியினர்னு சொல்லி பார்த்திருப்போம். அவங்க ரெண்டு பேருக்கும் இடையே தான் இந்த இன மோதல் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். அதனால அங்கே இப்போ குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்திருக்காங்கன்னு கூட நம்ம பார்த்திருப்போம். எந்த சட்டப்பிரிவின் கீழ் மணிப்பூர் ஸ்டேட்ல வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டிருக்கு? இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். 2023 மேல மணிப்பூர்ல வந்து கலவரம் நடந்திருக்கும். மைதேகி சமூகத்தினருக்கும் குகை பழங்குடியினருக்கும் இடையே இன மோதலானது நடந்திருக்கும். அதை அடுத்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பிரதமர் மோடி அவர்கள் வந்து இப்போ மணிப்பூருக்கு வந்து பயணிக்கிறாங்க. ஸோ இந்த பயணத்துல பார்த்தீங்கன்னா 8500 கோடி வளர்ச்சி திட்டங்களை மணிப்பூர்ல ஸ்டார்ட் பண்ணி வைக்க போவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா காங்லா கோட்டை, இம்பாலில் இருக்கக்கூடிய காங்லா கோட்டைக்கு பிரதமர் மோடி செல்றாங்க. அங்கே ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. காங்லா கோட்டையில தான் குகி பழங்குடியினர் வந்து அதிகமாக வாழக்கூடிய ஒரு இடம். இங்க பாத்தீங்கன்னா போலோ விளையாட்டு மைதானம், மிகப்பெரிய போலோ விளையாட்டு மைதானமும் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்தியா மியான்மர் எல்லையில பாத்தீங்கன்னா வேலி அமைக்கிறது, அப்புறம் இரு தரப்பு நாடுகளை சேர்ந்தவங்களும் ஒரு 16 கிலோமீட்டருக்குள்ள வசிக்கிறவங்க எந்த ஒரு ஆவணமும் இல்லாம எங்க இந்த ரெண்டு நாடுகளுக்கிடையே பயணிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி இப்போ தடை விதிச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்து அங்கே ஒரு கலவரம் ஏற்பட்டுச்சு இது சம்பந்தமாகவும். அடுத்து 11வது கேள்வி, ஓசூரில் பன்னாட்டு விமான நிலையமானது டேஷ் பரப்பளவில் அமைக்கப்பட உள்ளது.
ஆன்சர் ஆப்ஷன் சி 2000 ஏக்கர் பரப்பளவு. ஸோ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூர் இருக்கு. அங்கே 2000 ஏக்கர் பரப்பளவுல ஒரு பன்னாட்டு விமான நிலையமானது அமைக்கப்படும் சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருப்பாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். இப்போ அந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர்ல முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்திருக்கு. அந்த மாநாட்டில் 24,307 கோடி முதலீட்டுல 92 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களானது இப்போ கையொப்பமாயிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஓசூர்ல பாத்தீங்கன்னா 400 கோடி மதிப்பீட்டுல டைட்டர் பார்க் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. பன்னாட்டு விமான நிலையம் 2000 ஏக்கர் பரப்பளவுல அமைக்க போறாங்க. தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி கடந்த நிதியாண்டுல பொருளாதார வளர்ச்சியானது இந்தியாவிலே பாத்தீங்கன்னா ஒரே மாநிலமாக இரட்டை இலக்க வளர்ச்சியை வந்து இந்தியா தமிழ்நாடு அடைஞ்சிருக்கு. 11.19% அப்படிங்கிற குரோத்தை வந்து அடைஞ்சிருக்கு. அடுத்து கிருஷ்ணகிரியில எல்காட் ஓசூர் தொழில்நுட்ப வளாகத்துல பாத்தீங்கன்னா அசன் சர்க்கியூட்ஸ் நிறுவனமானது இப்போ ஒரு ஆலையை அமைக்கிறாங்க. அந்த திட்டத்துக்கு இப்போ அடிக்கல் நாட்டிருக்காங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இது வந்து 1100 கோடி முதலீடு இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஷார்ட் நியூஸ். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து நமக்கு தேவைக்கு அதிகமாகவே உற்பத்தி ஆகுது. ஸோ அதனால சர்க்கரையை யூஸ் பண்ணி எத்தனால் தயாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருப்பாங்க நிதின் கட்கரி அவர்கள். ஸோ இந்த சர்க்கரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உள்நாட்டு தேவைக்கு மிகையாக இருக்கனால அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், எத்தனால யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. பிரேசில்லையுமே சர்க்கரை வந்து இப்போ அதிகமாக இருக்குது. இப்போ அதிகரிக்கிறதுனால என்னவாகும்னா தேவைக்கு அதிகமாகும் போது அந்த விலையானது குறையும். ஸோ அதனால விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க. அதனால அதுலேருந்து எத்தனால் கரும்புலேருந்து நீங்கள் எத்தனால் தயாரிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கொண்டிருக்காங்க. அடுத்து தேசிய ரேங்கிங் டேபிள் டென்னிஸ் போட்டியில் ஜி சத்யன் சித்தாலே ஆகியோர் வந்து சாம்பியன் பட்டம் வின் பண்ணியிருக்காங்க. தியா சத்யாலே, சத்யன் மற்றும் தியா சித்தலே. அடுத்து இந்திய குடும்பங்களுடைய காலாண்டு செலவு இப்போ 33% அதிகரிச்சிருக்கு. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி எம் சுந்தர் அவர்களை வந்து மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்கிறதுக்கு கொலிஜியம் பரிந்துரை அளிச்சிருக்கு. நெக்ஸ்ட் இன்றைக்கான Current affairs revision பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் 4க்காக ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஃபீஸ் 999 ருபி. ஓல்டு ஸ்டூடெண்ட் அப்படின்னா 899 பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஆட் பண்ணிடுவோம். அடுத்து குரூப் 2க்காக பார்த்தீங்கன்னா 1000+ கொஸ்டின்ஸ் இருக்கிற மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் உள்ள பிடிஎஃப் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் உள்ள Current affairs cover ஆகிற மாதிரி அது 200 ருபி. அப்புறம் தமிழ்நாடு ஸ்கீம் மட்டும் உள்ள பிடிஎஃப் 80+ ஸ்கீம் இருக்கும், அது வந்து 150 ருபி. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் இருக்குது, அதுவும் 150 ருபி. அடுத்து பிசிக்கு 20ஆம் தேதி பேட்ச் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. டெட்டுக்கு science batch, social science batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய முப்படை வீராங்கனைகளின் முதல் கடல்வழி உலக பயணத்தின் பெயர்? Answer option B Samudra Pradakshina.
இந்திய கடற்படையின் பயன்பாட்டுக்கான முப்பரிமாண வான் கண்காணிப்பு ரேடாரை எந்த நிறுவனம் தயாரித்து வழங்கியுள்ளது? Answer option C Tata Advanced Systems Limited. நாட்டின் 15வது குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றவர் யார்? Answer option A CP Radhakrishnan. Trichy பன்னாட்டு விமான நிலையத்தில் விரைவான குடியேற்ற சேவை திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option C Amit Shah. Chagos ஒப்பந்தம் கீழ்கண்ட எந்த நாட்டுடன் தொடர்புடையது? Answer option A Mauritius. இந்தியாவில் சிசு மரண விகிதம் டேஷ். ஆன்சர் 25. ஜனனி சுரக்ஷா யோஜனா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2005ஆம் ஆண்டு. ஜனனி சிசு சுரக்ஷா காரியக்ரம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2011 ஜூன் 1. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2011ஆம் ஆண்டு. மைதேயி சமூகத்தினர் எந்த மாநிலத்தினை சேர்ந்தவர்கள்? ஆன்சர் மணிப்பூர். ஓசூரில் பன்னாட்டு விமான நிலையமானது டேஷ் பரப்பளவில் அமைக்கப்பட உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் சி 2000 ஏக்கர். இத்துடன் இன்றைக்கான Current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.